வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி டமால் 80 பாயிண்ட்டு கீழே நெகட்டிவ்ல இருக்குது. கார்த்தால பாசிட்டிவ்ல ஓப்பன் ஆகி கீழே விழுந்தது. எப்படியாவது மேலே ஏற்றணும் அப்படின்னு பார்க்குறாங்க. பேங்க் நிஃப்டி 90 பாயிண்ட் டமால். ஸோ மார்க்கெட்டு இதே ரேஞ்சில் தான் இருக்கும். இதை தான் நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். மெதுவாக தோச்சு தோச்சு கீழே இறக்குவாங்க. கோல்டு 22 கேரட்டு 7930, 25 ரூபா. பட் அமெரிக்காவில் இன்னும் ஜாஸ்தி ஏறி இருக்குது, கேப் வைடன் ஆயிருக்கு. அப்போனா இந்தியாவில் இன்னும் சப்ளை இருக்குதுன்னு நினைக்கிறேன். USD INR 87.52. சாயங்காலத்துக்குள்ளே RBI விற்று ஏற்றுறாங்களான்னு பார்ப்போம். 87.52 நான் பார்க்கறச்சு. இப்போ நீங்கள்லாம் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா 88, 88.50க்கு தான் கிடைக்கும். அச்சே தின். ஸோ வால் ஸ்ட்ரீட் வந்து நேற்று ஹையராக ஆச்சு. ஏன்னா ஏர்னிங்ஸை ஃபுல்லாக டைஜஸ்ட் பண்ணாங்க. ரேட் கட் ப்ராஸ்பெக்ட்ஸை பற்றி யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு ரேட் கட்ஸ் வராது. ஆல்ஃபபெட்டோட ஏர்னிங்ஸு ஒரேடியாக பொத்துன்னு கீழே விழுந்தது. மற்ற எல்லாத்துலேயும் க்ரோத்து. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் வந்து கூகுள் க்ளவுட் ரெவென்யூ அடி. பட் யூடியூப் அட்வர்டைசிங் ரெவென்யூவும் கொஞ்சம் 10%ஓ 13%ஓ தான் க்ரோ ஆகிருக்கு. ஆல்ஃபபெட் வந்து ரெவென்யூ எக்ஸ்பெக்டேஷன்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. ப்ராஃபிட்ஸையும் கொஞ்சம் மிஸ் பண்ணாங்க. பட் அதோட என்னென்னா $75 பில்லியன் ஏஐயில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இதோட டைவர்சிட்டி பேஸ்டு ஹைரிங்லாம் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ட்ரம்ப் சார் ஆர்டர் போட்டார். அதனால ஃபியோனா கிர்கோனி அவங்க தான் chief peoples officer. Aspirational hiring கோல்ஸ்லாம் இனிமேல் எங்களுக்கு கிடையாது. அதனால டொனால்ட் ட்ரம்ப் ஆர்டர் போட்டார். இதை நாங்கள் பண்ணலைன்னா செம டி அப்படின்ட்டார். ஸோ 2020ல் சுந்தர் பிச்சை என்ன சொன்னார்னா 30% more leaders from under represented groups by 2025. அந்த கனவெல்லாம் முடிஞ்சுது. நேற்றே நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி டொயோட்டா ஒரு ஹோல்லி ஓன்டு பேட்ரி யூனிட்டாக ஆரம்பிக்க போகிறாங்க. டொயோட்டாவும் ஏறி இருக்குது, ஹோண்டாவும் ஏறி இருக்குது. ஏன்னா ஹோண்டா கொஞ்சமாக ஏறிச்சு. ஏன்னா நிசானில் காசு போட வேண்டாங்கிற ஹோப்பில். பட் நான் நேற்றே சொன்ன மாதிரி ஜாப்பனீஸ் கவர்மெண்ட்டு ப்ரெஷர் போடும் லோக்கல் சாம்பியன்ஸுக்கு. ஸோ டொயோட்டாவில் என்னென்னா 50% of total sales hybrid vehicle ஆகிடுச்சு. அடுத்த வருஷம் கைடன்ஸை ஏற்றிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே கன்சிடர் பண்ணி உட்காந்துட்டு இருக்கிறோம், ஹாப்பியாக இருக்கிறோம். இதனால் ஹை RISK ஸ்டாக்கு எதுக்கு கன்சிடர் பண்ணக்கூடாதுங்கிறது உங்களுக்கு புரியுது. ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் மங்காத்தாவோட பெரிய ரிஸ்க்குன்னு நரேன் சொல்லிட்டாரு. நரேன் யாருன்னா இந்தியாவோட லார்ஜஸ்ட் மியூச்சுவல் ஃபண்டோட தலைவர், ICICI Prudential mutual fund. Indian retail investor நீங்கள் வந்து சிப்பு போட்டால் கூட அது வந்து அன்ஃபேவரபுளாக இருக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு. போன கிரெடிட் சைக்கிள்லாம் பேங்க் RISK எடுத்தது, பேங்க் அடி வாங்கிச்சு. இப்போ பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ரிஸ்க்கு டைரெக்டாக இன்வெஸ்டர்கிட்ட மாறிடுச்சு.
யாராவது புதுசாக மங்காத்தா ஆடணும்னா நேராக QIP போட்டு காசு எடுத்து மங்காத்தா ஆடுறாங்கங்கிறாங்க. இதுக்கு ப்ரைம் எக்ஸாம்பிள் நம்ம ஜொமாட்டோ. ஜொமாட்டோ 1 ருபி ஸ்டாக் அப்படின்னு ஒரு சிகாகோவில் இருக்கிற இன்வெஸ்டர் பெருசாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவை நாங்கள் ஒரு ஆர்டிக்கலாக எழுதி சப்ஸ்டாக்கில் வரும் கூடிய சீக்கிரம். ஆனால் இந்த QIP funding மூலமாக எல்லா ரிஸ்க்கும் ரீட்டைல் இன்வெஸ்டர் கையில் கொடுக்குறாருங்கிறது உண்மை. அந்த யமஹா ஷோரூம் கதை உண்மை. அது மாதிரி நான் பல கதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஜொமாட்டோ இப்போதைக்கு ப்ராஃபிட் பண்ணாது. ப்ராஃபிட் காட்டுறது வந்து அதர் இன்கம் வச்சு காட்டுறாங்க. ஸ்விக்கி லாஸ் மேலே லாஸ் காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த துட்டெல்லாம் எடுத்து துட்டை போட்டு மங்காத்தா ஆடுறான் ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜர். இத்தனை நாள் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நான் சொன்னதை இப்போ நரேன் சொல்கிறார். அவர் பொலைட்டாக டிப்ளமேட் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. நான் உங்களுக்கு பிளண்ட்டாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இன்வெஸ்டர் டெரிவேட்டிவ்ஸில் வயடிட்டு இருக்காங்க மங்காத்தா. சிப்பு சேஃபுன்னு எல்லாரும் பண்ணுறீங்க. சிப்பு சேஃப் இல்லை, அண்டர் வேல்யூடு அசெட்டுக்கு தான் பார்க்கணும். அண்டர் வேல்யூடு அசெட் கிளாஸில் போட்டால் தான் ரிட்டர்ன் வரும். ஓவர் வேல்யூடு அசெட் கிளாஸில் போட்டிங்கன்னா காலி ஆகிடும் அப்படின்னு சொன்னார். அதனால் இன்வெஸ்டிங் இன் சிப்பு வந்து ஓவர் வேல்யூ மார்க்கெட்டுக்கு புவர் ரிட்டர்ன் கிடைக்கும். 1995 to 2002 இதில் வந்து மிட் கேப்பில் நம்மளுக்கு பெருசாக ரிட்டர்ன் வரலன்னு அவர் சொல்கிறாரு. சைனாவும் பிரேசிலும் 2014 to 2024 படுத்துருச்சு. அது மாதிரி நம்மளுக்கும் சிப்பை போட்டோன்னா காலி ஆகிடும். வெள்ளைக்காரன் புத்திசாலிக்காரன், காசை போட்டு காசை எடுத்துருவான். அவன் காசு எடுக்கிறத கேர்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லாமல் அவர் சொல்கிறாரு. சொல்லலை, ஆனால் இதுதான் மெசேஜ். கேர்ஃபுல்லாக இருங்க. ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் உங்கள் காசு. மங்காத்தா ஆடணுன்னா ஆடுங்க. அப்புறம் குத்துறதே குடையிறதேன்னு சொல்லாதீங்க, பல தடவை சொல்லிட்டேன். அதனால் தயவு செஞ்சு எஸ்கேப் ஆகிறதுக்கு வழி. இப்போ மார்க்கெட் ஏறிடுச்சுன்னு ஹாப்பியாக இருக்காதீங்க. மார்க்கெட்டில் நியூஸ் சரியில்லை, ஃபண்டமெண்டல்ஸாக ஏதாவது மாறணும். ப்ரமோட்டர்லாம் என்ன பண்ணுறாங்க, ஜாலியாக நீங்கள் ஹை ஸ்டேக் வாங்குற மாதிரி விற்றுட்டு விற்றுட்டு துட்டை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. ஸ்டாக் லெவலை குறைக்கிறாங்க. ஹூண்டாய் கூட உங்கள் தலையில் ஸ்டாக்கை கட்டிட்டு ஹாப்பியாக எடுத்துகிட்டு போயிட்டான். நிறைய ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்ன்னு மியூச்சுவல் ஃபண்டு தான் வாங்கினாங்க. அது லோ மேலே லோ, 52 வீக் மேலே 52 வீக் லோ. இதை தான் நரேன் சொல்கிறாரு, எல்லா ரிஸ்க்கும் உங்கள் தலையில். சின்ஸ் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து 120 mid cap and small cap company அவங்க ஷேரை விற்று 7,000 கோடி காசு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. In spite of down turn market கீழே விழுந்தாலும் அவங்க காசை கரெக்டாக கலெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால life style completion, debt reduction, diversification, தனியாக புது வெஞ்சர் ஆரம்பிக்கிறதுக்குன்னு பல காசு கொடுத்துருக்காங்க. ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் 180 கம்பெனி 38,000 கோடியை அவங்க தலையில் கட்டிட்டாங்க. இது ரெக்கார்ட் ஹையில் இருக்கும்போது அங்கேருந்து மார்க்கெட் விழுந்துக்கிட்டே இருக்குது. ப்ரமோட்டர் சேல்ஸ் வந்து 1 லட்சம் கோடி வரைக்கும் டோட்டலாக ஆயிடுச்சு. 2024 ஜான்வரி டு டிசம்பர் இயரில் 1 லட்சம் கோடி மியூச்சுவல் ஃபண்ட் தலையில் கட்டி அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இது முக்கால்வாசி செப்டம்பர்லேயே போட்டாங்க. செப்டம்பரில் அடித்த பேக்கெட்டு மார்க்கெட் அங்கேன்னு படுத்துட்ருக்குது. நேராக பார்த்தாலும் விழும், மியூச்சுவல் பார்த்தாலும் விழும். நிஃப்டி அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து 8%-உம், Nifty mid cap small cap எல்லாம் 11, 14%-உம் விழுந்திருக்கு. பல இந்த மாதிரி ஸ்டாக்கு போட்டதெல்லாம் 30 to 50% விழுந்திருக்கு. இதில் ப்ரைமாக இருக்கிற பேஜ் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது நான் கன்சிடர் பண்ணாதீங்கன்னு சொன்னது, 1.66 லேக்ஸ் ஷேர்ஸை 750 கோடி விற்றுட்டாங்க. ப்ரமோட்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணது வந்து சிக்னிட்டி, Jindal stainless steel, Mangalam cement, Snowman logistics, Poonawalla Fincorp, Quess Corp, இது ஃபின்மென் ஆர்கானிக்ஸ்லாம் ப்ரமோட்டர் ஏற்றிருக்காங்க. ஸ்விக்கி வந்து அவங்க டார்க் ஸ்டோர் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மார்ஜின் ஸ்குவீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால லாஸு வந்து 800 கோடி லாஸ். டேர்ன் ஓவர் ஏற ஏற லாஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸ்விக்கி வந்து 90 டார்க் ஸ்டோர்ஸ் திறந்துருக்காங்க. இன்னும் ஏற்றிட்டே இருக்க இருக்க இன்னும் லாஸு தான் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அனன்யா பிர்லா வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸில் என்டர் ஆகியிருக்காங்க. ஜான்வி கபூரை பிராண்டு ஃபேஸாக பிடிச்சிருக்காங்க. ஈஷா அம்பானி ஆல்ரெடி முன்னாடி இறங்கிட்டாங்க. அதனால் பியூட்டி கேருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஏரியாவாகுது. டிஆராங்கிற பிராண்டை எடுத்து ரிலையன்ஸ் வந்தாங்க. இப்போது அனன்யா பிர்லா இறங்கியிருக்காங்க. ஜூடியோ வச்சு லோ எண்ட் பிராண்டை டாட்டாவும் இறங்க போகிறாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் வந்தது. 27 நியூ ஃபாரின் பிராண்டு இந்தியாவில் வந்திருக்காங்க. இது என்னென்னா நான் சொன்ன கே ஷேப் ரிக்கவரியை கன்ஃபார்ம் பண்ணுது. இந்த லோ எண்டு கன்சியூம் பண்ணுறது, மிடில் கிளாஸ் கன்சியூம் பண்ணுறதெல்லாம் புஷ் ஆகிட்டே போகுது. பணக்காரன் கன்சியூம் பண்ணுறது ஏறுது. இப்போ பணக்காரங்களுக்கு நீங்கள் இன்னும் பெருசாக டேக்ஸ் பிரேக் கொடுத்துருக்கீங்க, அவன் இன்னும் லக்ஸுரி ப்ராடக்ட்ஸாக வாங்குவான். அதனால் 4 வருஷமாக 60 இன்டர்நேஷ்னல் ரீட்டெயிலர்ஸ் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்காங்க. இது எல்லாமே பணக்காரங்க பிஸ்னஸ்ஸு இந்தியாவுக்குள்ளே வருது. ஏன்னா காசாக அவங்களுக்கு கொட்டுது. பணக்காரனுக்கு இந்தியாவில் அவன் ஜாலியாக இருக்கிறான், நிறைய சம்பாதிச்சிட்ருக்கிறான். இந்தியன் ஹோட்டல் என்ன சொல்கிறாங்கன்னா, we will grow at 40% அப்படின்னு புனீத் சத்வால் சொல்கிறாரு. அதனால் அப்பர் மிட் ஸ்கேலில் ஒரு பூம் வரும். ட்ரீ ஆஃப் லைஃப் அப்படிங்கிற இதில் ஜான்வரி 2024 55% ஸ்டேக் வாங்கிட்டாங்க. இந்த க்ரோத்தை வந்து கேபிட்டல் லைட் மாடல் மூலமாக கொண்டு வராங்க. லக்ஸரி ஒரு ஸ்ட்ராங் செக்மெண்ட்டாக இருக்குது. இவங்க வந்து அடுத்த வருஷம் நம்பர் 4 பிராண்டாகவும் 2027க்குள்ளே நம்பர் 3 பிராண்டாக வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஓலா எலக்ட்ரிக்கில் பல தப்புகள் ஆயிடுச்சு. அந்த தப்புகளை பார்த்து பாவேஷ் அகர்வால் மோட்டார் சைக்கிளில் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு காலத்தில் 8,33,333 ஸ்கூட்டர் தமிழ்நாட்டில் மாதம் பண்ணணும்னு நினச்சாரு. இது 2022லேயே பண்ணுறேன்னாரு. ஆனால் இது வரைக்கும் ஜான்வரியில் வெறும் 25,000 ஸ்கூட்டர் தான் விற்றுருக்கிறாரு. இதுலேருந்தே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஓலா தலையில் வெள்ளத்துண்டு தான். யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ, புதுசு புதுசாக போட்டாலும் ப்ராப்ளம் ப்ராப்ளம் தான். ஃபண்டமெண்டலாக ப்ராப்ளம் ஃபிக்ஸ் ஆகலை. தங்கம் வச்சுருக்கிறீங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைக்கே 8,000 வரும்னு நினச்சேன் தங்கம். ஆனால் இன்னும் 2-3 நாளில் தங்கம் 8,000 தாண்டிடும். அமெரிக்காவில் பெரிய டெவலப்மெண்ட் இல்லைன்னா. பட் 8,000ங்கிறது only matter of time. But நான் உங்களுக்கு சேஃபாக 8,000னாலும் நீங்கள் ஆல்ரெடி 7,930 ப்ளஸ் 3% டேக்ஸ் போடுறீங்க. அதை தவிர ஸ்டாம்பிங் சார்ஜுன்னு 3% போட்டால் ஆல்ரெடி 8,500 கிட்ட வந்துட்டீங்க. அப்புறம் மேக்கிங் சார்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 9,000க்கு தாண்டிட்டீங்க. 24 கேரட்டு வெறும் 3% ப்ளஸ் ஸ்டாம்பிங் சார்ஜ் போட்டாலே 9,000 தாண்டிடுச்சு. நம்ம உங்களுக்கு 3,000த்துலேருந்து இதுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் காசு பண்ணீங்களோ பண்ணலையோ, 3,000ங்கிறது 9,000 ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு நல்ல காசு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Paisa Boltha Hai (Hindi) எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. அந்த ஹிந்தி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ஹிந்தி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.